Hi friends, good morning, welcome to Indhu'sinfo. இன்றைக்கி நான் ஒரு சின்ன அப்டேட் போட போகிறேன் உங்களுக்கு. அஹ் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், காலி இடங்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு, ஆயிரம் பணியிடங்கள். இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட், அதாவது கம்மிங் சண்டே எக்ஸாம் இருக்குது. எந்த போஸ்ட்டு எங்கே, வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அப்டேட் எங்கேருந்து வந்திருக்கு பாருங்கள். டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து தான் வந்து அப்டேட் வந்திருக்கு. அதாவது இப்போ டீச்சர்ஸ் எக்ஸாம் எழுத போகிறாங்க. எப்போ? கம்மிங் சண்டே எழுத போகிறாங்க. நேற்று சிக்ஸ்டீன்த் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. என்னென்னா, ஆல்ரெடி வந்து இந்த selection of candidates for appointment to the post of secondary grade teacher under the Directorate of Elementary Education to be filled up the direct recruitment. Vacancy எவ்வளோ இருந்துச்சு? Thousand seven hundred sixty eight vacancies இருந்துச்சு. ஸோ இதுதான் வேகன்சின்னு சொல்லி அவங்க வந்து எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஹால் டிக்கெட் எல்லாருமே டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸாமும் எழுத போகிறாங்க. நேற்றுக்கு வந்து இந்த தௌசண்ட் செவன் சிக்ஸ்டி எயிட் இந்த வேகன்சி வந்து அது கூட அடிஷ்னலாக தௌசண்ட் வேகன்சிஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. In addition to the one seven six eight vacancies, thousand more vacancies shall be filled in the same recruitment for which the examination is scheduled to be held on twenty first. So வந்து அடிஷ்னலாக தௌசண்ட் வேகன்சி வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ ஆல்ரெடி எல்லாம் ப்ரிப்பேரில் இருப்பீங்க எக்ஸாம்க்காக. நீங்கள் இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். எல்லாருக்குமே ஆல் the best friends. நல்லா பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். Thank you. வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். பாய்.